ஹலோ எவ்ரிவன், இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவாணர் பார்வையில் தமிழ்ச்சொல் வளம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறில் இருக்க நியூ புக்கோட லெசன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மோஸ்ட்லி அந்த லெசன்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்குது, பட் சின்ன சின்ன மாற்றங்கள் மட்டும் இருக்கும். ஸோ அதனால் என்னங்கிறத பார்க்கலாம். இதுலேருந்து என்ன கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நியூ டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றார் மகாகவி பாரதியார். அது first most most important line. அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த லெசனில் முக்கியமான ஒரு பேராகிராஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரியுமான்னு கொடுத்து உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா, அம்மாநாட்டுக்கான முதல் மொழியும் தமிழே. இது கண்டிப்பாக எல்லா பப்ளிக்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஸ்டின் நம்ம சொல்லலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியோட தனிச்சிறப்பை பற்றி தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நாட்டு வளமும் சொல்வளமும் அப்படிங்கிறதுல வந்து ஆங்கில எழுத்துல கூட லீஃப் அப்படிங்கிற ஒரு வேர்டு தான் இருக்குது. பட் தமிழில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்லுக்கு தனியாக, கோதுமைக்கு தனியாக அப்படின்னு நிறைய நிறைய வேர்ட்ஸ் நம்ம வந்து வச்சுருக்கோம். குதிரைவாலி சம்மா, சிறுமணி சம்மா, சீரகச்சம்மா போன்ற நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம தமிழ் மொழி பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடிவகைகள்னு கேட்பாங்க. நெல் கேழ்வரகுன்னா என்ன அடி குறிக்கும் அப்படின்னு கேட்டு தாள் நீங்கள் எழுதணும். கீரை தண்டுனா என்ன கேட்பாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க. கிளை வகை அப்படின்னா வந்து கவையிலிருந்து பிரியும் பிரிவது எது, கொம்பிலிருந்து பிரிவது எது, ஸோ அந்த மாதிரி ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்கறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இலை இலைகளின் பயிர் வகைகள் கேட்பாங்க. இலை பயிர் வகைனா புளி வேம்புனா என்ன குறிக்குது, நெல் புல்னா என்ன குறிக்குது, சோளம் கரும்புன்னா, தென்னை பனைனா, ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். அப்புறம் குலை வகை, குலை வகைனா என்ன கேட்பாங்கன்னா அவரை அவரை துவையோடதை எப்படி சொல்கிறது, கொடிமுந்திரி எப்படி சொல்கிறது, வாழை எப்படி சொல்கிறது, கேழ்வரகு எப்படி சொல்கிறது, ஸோ அது படிச்சுக்கணும். அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இந்த தானியங்கள் குறிக்கும் சொல் பாக்ஸ் வந்து முக்கியம். நெல் புல் முதலியவன அது கேட்பாங்க. அவரை உளுந்து, வேர்க்கடலை, கொண்டக்கடலை, கத்திரி மிளகாய், இதெல்லாம் என்னென்ன குறிக்கும் சொல்கள் இருக்குது அப்படிங்கிறது கேட்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூல்வெளி. இதில் நூல்வெளியில் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணர் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கொஷின். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. நீங்கள் எல்லா புக்லேயும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா லெசன்லையுமே என்ன படிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்திசையிலும் புகழ் மணக்க அப்படிங்கிறத படிச்சுங்க. இதில் என்ன இம்பார்ட்டன்ட்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசி நாட்டின் தலைநகர் என்ன தலைநகர்னா லிஸ்பன்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். போர்ச்சுகீசி நாட்டின் தலைநகர் எதுன்னு கேட்கலாம். அல்லது என்ன நூல் வெளியிடப்பட்டது அப்படின்னா காண்ட்லா. அவங்க வந்து இந்த பிங்க் கலரில் போல்டாக கொடுத்துருக்கறதுல உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் வந்து வரும் அப்படிங்கிறது. ஸோ வேறு எதுவும் இதில் இம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இல்லை. இதில் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். Thank you.